Hi friends, welcome to JESSIE'S Kitchen. ஃபெஸ்டிவல்னாலே கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் வடை பாயசம் செய்வாங்க. இந்த மெத்தடில் ஒரு முறை செய்து பாருங்க. ரியலி ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மேட்சாக நல்லா கிறிஸ்பியான மொறு மொறுன்னு வடையும் செய்ய போகிறோங்க. இந்த வடை நல்லா டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக வர்றதுக்கு சில டிப்ஸுகள் சொல்லியிருக்கிறேன். இது ரெண்டுமே செய்கிறதுக்கு பதினஞ்சு நிமிஷமே அதிகம்தான். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா மெல்ட்டான பிறகு பத்து முந்திரி பருப்புகள், ஐந்து பாதாம் பருப்பை இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வறுத்து விட்டுக்கலாங்க. இந்த பாயசம் செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. ஆனால் வறுக்கிற பக்கமும் ரொம்ப முக்கியம். அப்போ தான் நமக்கு பார்க்கறதுக்கு நல்ல லுக்காக பர்ஃபெக்டான கலர் கிடைக்கும். இதை ரொம்ப பொன்னிறமாக வறுக்க வேணாம். பாருங்க, லைட்டாக கலர் மாறுதில்ல. இந்த பக்குவத்தில் ஒரு பதினஞ்சு உலர் திராட்சையை சேர்த்துக்கலாம். இந்த பக்குவத்தில் நீங்கள் உலர் திராட்சையை சேர்க்கும் போது தான் அது எண்ணெயில் வறுபட்டு உப்பி வர்றதுக்கும் இந்த முந்திரி பருப்பால் இன்னும் கொஞ்சம் ரோஸ்ட் ஆகிறதுக்கும் கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் ஃபஸ்ட்டே முந்திரி பருப்புகளை ரொம்ப வறுத்துட்டிங்கன்னா இந்த உலர் திராட்சை வறுபட்டு வர்றதுக்குள்ளே முந்திரி பருப்பு ரொம்ப டார்க் கலராக ஆகிடும். அதனால இது போல் பக்குவமாக வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, இந்த உலர் திராட்சையெல்லாம் நல்லா உப்பி வந்திருக்குல்ல. எல்லாமே நல்லா ஈவன் கலராக இருக்குது பாருங்க. இந்த பக்குவத்தில் நம்ம இதை அப்படியே கரண்டியால் எடுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ கடாயில் நெய் இருக்குது பாருங்க. இதே கடாயில் ஒரு கப்பு அளவுக்கு சேமியாவை நம்ம இது கூட சேர்த்துட்டு அதே போல் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு கையெடுக்காமல் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இது கலர் மாறக்கூடாதுங்க. அப்போ தான் பாயசத்தில் சேமியா வெள்ளை கலரில் இருக்கும். சப்போஸ் கலர் மாறிடுச்சுன்னா ப்ரௌன் கலரில் சேமியா தெரியும். அதனால் கையெடுக்காமல் நல்லா நம்ம வறுத்துக்கணும். இது போல் வறுத்து செய்யும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். இந்த சேமியா வேகிறதுக்கும் ரொம்ப டைம் எடுக்காதுங்க. இப்போ இதை அப்படியே நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கையெடுக்காமல் வறுத்தா போதும். இப்போ இதே கடாயில் ஒரு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி நல்லா ஒரு கொதி வரட்டும். பாருங்க, நல்லா கொதிக்குதுல்ல. இந்த பக்குவத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாவு ஜவ்வரிசியை பத்து நிமிஷம் ஊற வைத்து பிறகு இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே காய்ச்சி ஆற வச்ச ரெண்டு கப்பு பாலை சேர்த்துக்கலாம். நான் சொல்கிற எல்லா அளவுகளுமே நம்ம எந்த கப்பால் ஜவ்வரிசி எடுத்தோமோ அந்த கப்பாலே எல்லா அளவுகளுமே மெஷர் பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த ஜவ்வரிசியை பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சுட்டு பிறகு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் குயிக்காக வேகும். சப்போஸ் ஊற வைக்கலைன்னா சேமியா வறுத்தோல்ல அதே நெய்யிலே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வறுத்து செய்யுங்க, குயிக்காக வெந்துடும். இப்போ இந்த பாலிலே இந்த ஜவ்வரிசி நல்லா வேகட்டுங்க. இது வெந்துருச்சான்னு பார்க்கறதுக்கு இது போல் எடுத்து பார்க்கணும். பாருங்க, கண்ணாடி போல் இருக்குல்ல. அப்போ நமக்கு ஜவ்வரிசி பர்ஃபெக்டாக வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ இது கூட ஆல்ரெடி வறுத்து வைத்த சேமியாவை நம்ம சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. ஐம்பது கிராம் சேமியாவுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி சேர்த்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு பார்க்குறதுக்கு அளவு கரெக்டாக இருக்கும். ஜவ்வரிசியை அதிகமாக சேர்க்கக்கூடாது. இந்த ஐம்பது கிராம் ஜவ்வரிசியே உங்களுக்கு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு பாயசம் வருங்க. இப்போ இதை நல்லா நம்ம வேக வச்சுக்கலாங்க. பாருங்க, இது வெந்த பிறகு அந்த சேமியா ஜவ்வரிசி எல்லாமே மேலே நல்லா தெரியுதுல்ல. இது இன்னமுமே நல்லா வேகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிட்டுருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த பாலெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணி சூப்பராக நமக்கு வெந்திருக்குது. இது வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு சேமியாவை எடுத்து மசிச்சு பாருங்கள். நல்லா மசிச்சதுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இது கூட அரை கப்பு அளவுக்கு சுகரை சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் மேடு சேர்த்துக்கலாங்க. இந்த மில்க் மேடு சேர்க்கும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இது சேர்ப்பது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாங்க. சப்போஸ் மில்க் மேட் சேர்க்கலைன்னா நீங்கள் சுகரை ஒரு கப் அளவு சேர்த்துக்கோங்க. அப்போ இனிப்பு சுவை கரெக்டாக இருக்கும். மில்க் மேட் சேர்த்திங்கன்னா சுகரை கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா மில்க் மேடில் ஆல்ரெடி இனிப்பு சுவை அதிகமாக இருக்கும். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமாக சேமியா வெந்த பிறகு தான் நம்ம சுகரை சேர்க்கணும். சப்போஸ் சேமியா வேகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் சுகரை சேர்த்திங்கன்னா சேமியா சரியாக வேகாது, சாப்பிட்றதுக்கு கடுக்கு கடுக்குன்னு இருக்கும். இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இப்போ இது கூட வறுத்து வைத்த நட்ஸுகளை சேர்த்துக்கலாம். கூடவே நாலு ஏலக்காவை பவுடர் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட காய்ச்சி ஆற வச்ச ரெண்டு கப்பு பாலை சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கப்பு தண்ணி ரெண்டு கப்பு பால் சேர்த்து சேமியாவும் ஜவ்வரிசி வேக வச்சுக்கிட்டோம். பிறகு ஃபைனலாக ரெண்டு கப்பு பால் சேர்த்துக்கிட்டோம். மொத்தத்தில் அஞ்சு கப்பு நம்ம எடுத்துருக்குறோங்க. இந்த அளவில் நீங்கள் இந்த பாயசம் செய்யும்போது கப்பில் எடுத்து சாப்பிட்றதுக்கு கரெக்டான பக்குவமாக இருக்குங்க. சப்போஸ் கெட்டியாக இருந்தால் கூட நீங்கள் காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இனிப்பு சுவை கூடுதலாக தெரியறதுக்காக ஒரு பிஞ்சு உப்பை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த இனிப்பு சுவை பர்ஃபெக்டாக தூக்கி கொடுக்கும். இப்போ இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பால் சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா ஆல்ரெடி காய்ச்சி ஆற வச்ச பாலை தான் நம்ம சேர்த்துருக்குறோம். இந்த பாயசம் செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. இதில் சேமியாவையும் நட்ஸுகளையும் நெய்யில் வறுக்கிற பக்குவம் ரொம்ப முக்கியங்க. கலர் மாறாமல் பர்ஃபெக்டாக நம்ம வறுத்து விடும்போது தான் இந்த பாயசத்தோட ஸ்ட்ரக்சர் பர்ஃபெக்டாக நமக்கு கிடைக்கும். பாருங்க, பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுதில்ல. அதே போல் சாப்பிட்றதுக்கும் நல்ல ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இந்த பாயசத்துக்கு மேட்சாக நல்ல கிறிஸ்பியான டேஸ்டான வடை தாங்க செய்ய போகிறோம். இந்த வடை நல்லா பர்ஃபெக்டாக டேஸ்ட்டாக வர்றதுக்கு சில டிப்ஸுகளோட பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கப்பு கடலை பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கோங்க.
பாருங்க, நமக்கு பருப்பு நல்லா ஊறி இருக்குது. இதனுடைய அளவு ஐம்பது கிராம் இருக்குங்க. இப்போ ஒரு சின்ன பவுலில் இதிலிருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பை நம்ம எடுத்து இதில் மாற்றி வச்சுக்கலாம். முக்கியமாக இந்த கடலைப்பருப்பு ரெண்டு மணி நேரத்துக்கு தாங்க ஊறணும். அதிக நேரம் எடுத்துக்கிட்டால் புளிச்ச மாதிரி ஆயிடும். இப்போ இந்த பருப்போட தண்ணிகளை நல்லா முழுமையாக இருத்துட்டு இது போல் ஒரு பெரிய மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பருப்பில் தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இந்த கடலை பருப்பை மட்டும் நம்ம இந்த மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, இது போல் நல்லா நம்ம கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இப்போ இதை அப்படியே நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். இதனுடைய பக்குவம் தேங்காய் துருவுனா திப்பி திப்பியாக இருக்கும்ல, அந்த பக்குவத்தில் அரைச்சிக்கணுங்க. அப்போ தான் வடை நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ இது கூட ஆல்ரெடி கடலைப்பருப்பு எடுத்து வச்சோம்ல, அதை சேர்த்துக்கலாம். கூடவே மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாங்க. இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதுகளை சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சி பூண்டை நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்ல மணமாக இருக்கும். கூடவே ரெண்டு பச்சை மிளகாவை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மூணு கொத்து கருவேப்பிலை இலைகளை நல்லா பொடிசாக கட் பண்ணி இது போல் சேர்த்துக்கோங்க. கூடவே கொத்தமல்லி இலைகளையும் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சப்போஸ் பொடிசாக கட் பண்ண வரலன்னா கத்திரிக்கோலால் கட் பண்ணிக்கோங்க, நல்லா பொடிசாக வரும். இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா பொடிசாக கட் பண்ணின தேங்காவை சேர்த்துக்கலாம். இந்த தேங்காவை துருவி சேர்க்கக்கூடாது, பொடிசாக கட் பண்ணி தான் சேர்க்கணும். இப்போ கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளை சேர்த்துக்கோங்க. நல்ல வாசனையாக இருக்குங்க. இப்போ இது கூட சால்ட் உப்பை தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா டேஸ்ட் பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த கரெக்டான டேஸ்ட் கிடைக்கும். இப்போ இந்த பொருட்களை எல்லாம் நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகிற மாதிரி கையால் நல்லா இது போல் பிசைஞ்சிக்கோங்க. அதே போல் நம்ம ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு எடுத்துருக்குறோங்க. இதுவே நமக்கு பன்னெண்டு வடைக்கிட்ட மீடியம் சைஸில் கிடைக்கும். ஏன்னா கடலைப்பருப்பு ஊற வைக்கும் போது டபுள் மடங்காக வரும். அதனால் அளவு பார்த்து நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. இப்போ இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம உடனே வடையை போடக்கூடாதுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலா எல்லாம் நல்லா இறங்கி சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு இந்த மாவை கையால் கொஞ்சமாக இது போல் எடுத்து நல்லா நம்ம உருட்டிக்கலாம். இது போல் நல்லா உருட்டிட்டு நம்ம கட்டை விரலால் இது போல் லைட்டாக ஒரு ப்ரெஸ்ஸிங் கொடுத்து அழகாக நம்ம ரவுண்டாக ஷேப் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஷேப் பண்ணுறதுக்கு எந்த அளவுக்கு ஈஸியாக வருதுன்னுட்டு. நீங்கள் கரெக்டாக பக்குவமாக மாவு அரைச்சாதான் இது போல் ஷேப் பண்ண வரும். ரொம்ப நீங்கள் ஒன்று பாதியாக அரைச்சா இது போல் ஷேப் பண்ண வராது. தட்டும் போதும் பிரியும், எண்ணெயில் போடும் போதும் பிரியுங்க. அதே போல் ரொம்ப பேஸ்ட்டாகவும் அரைக்கக்கூடாது. இப்போ நல்ல சூடான எண்ணெயில் நம்ம ஒன்று ஒன்றா இந்த வடைகளை சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் முக்கியமாக நல்லா சூடு பண்ணிவிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த கலரும் பர்ஃபெக்டாக வரும், உள்ளேயும் நல்லா வடை வெந்து கிறிஸ்பியாக இருக்குங்க.
எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும்போது நீங்கள் சேர்த்தீங்கன்னா மேலே டக்குன்னு கலர் மாறிடும், ஆனால் உள்ளே வெந்திருக்காது. அதனால் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொரிச்சுக்கோங்க. அப்போ தான் மேலேயும் நல்லா கோல்டன் கலரில் கிடைக்கும், உள்ளேயும் இந்த மாவு நல்லா வெந்து நல்லா வடை கிறிஸ்பியாக இருக்குங்க. அதே போல் போட்ட உடனே கிண்டி விடாமல் ஒரு நிமிஷத்துக்கு பிறகு இதை அப்படியே நம்ம இது போல் ஒன்று ஒன்றா பெரட்டி விட்டுக்கோங்க. இந்த வடையில் நம்ம தேங்காவை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்குறோம். ரியலி ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதனுடைய பபிள்ஸ் நல்லா முழுமையாக அடங்கின பிறகு பாருங்கள், கோல்டன் கலராகவும் வந்திருக்குல்ல. இப்போ இது போல் பெரிய கரண்டியால் இதை அப்படியே நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு இதை அப்படியே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நல்ல கிறிஸ்பியான டேஸ்டான வடை ரெடி ஆயிடுச்சு. டச் பண்ணும் போதே நல்லா கலகலன்னு சத்தம் கேட்குது. ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு நல்ல ருசியான பாயசமும் அது கூடவே வடையும் ரெடி ஆயிடுச்சு. இந்த பொங்கலுக்கு மிஸ் பண்ணாமல் ரொம்ப ஈஸியான முறையில் இது போல் செய்து வீட்டில் உள்ள எல்லாருமே ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. இது போல் நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி தேவையான வீடியோ பார்த்து செய்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.